நாம் தற்போது நம்மோடு இணைகிறார் கைத்தறி நிபுணர் டாக்டர் காரப்பன் அவர்கள். திரு காரப்பன் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் திரு காரப்பன். நாம நல்லா இருக்கிறது ஒரு சொன்னாலும் எங்களுக்கு ஒரு பக்கம் மன வலி இருக்கிறது. கஞ்சி தொட்டி கடந்த கால வரலாறுகள் எல்லாம் ஒரு விதத்தில் ஒவ்வொருவரும் சொல்லப்பட்ட சூழ்நிலையில் வறுமையில் உள்ள ஒரு சமூகம். இந்த போராட்டத்தினுடைய பின்னணி என்ன?
ம்.
பேராசிரியராக உங்களுடைய கருத்தை நான் கேட்கிறேன் டாக்டர் காரப்பன்.
ஒண்ணு இல்ல, இந்த நாட்டுல உணவும் உடுக்க உடையும் இந்த இரண்டும் தான் மிகப்பெரிய ஒரு தேவை, அத்தியாவசியம். ஆனா அந்த இரண்டு பேரும் தான் இந்த நாட்டுல மிகப்பெரிய வறுமை கோட்டு கீழே நாடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மக்கள் தொகை, வேலை வாய்ப்புகள் உள்ள அந்த மக்களை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எதிர்காலத்துல வந்து என்ன ஆகுமோங்கிற பயம் எங்களுக்கெல்லாம் இருக்கு.
சரி.
ஒரு கிலோ அரிசியை வாங்கி ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்ல சமைச்சு நாலு பேர் சாப்பிட்டா அறுநூறு ரூபா ஆகுது. ஆனா அந்த விவசாயி கிடைச்சது நூறே ரூபா தான். ஆனா அந்த ரெஸ்டாரண்ட் கிடைச்சது ஐநூறு ரூபா. யோசிச்சு பாருங்க, வாங்கி விற்கிறவங்களுக்கு அஞ்சு மடங்கு கிடைக்குது. ஆனா அந்த உற்பத்தி பண்ணி கொடுக்கறவனுக்கு அந்த ஒரே மடங்கு. அதே மாதிரிதான் பட்டு நூலு ஜரிகை எல்லாம் வாங்கி நெசவு பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு கிடைக்கிற கூலி என்னமோ ஐநூறு ஆயிரம் தான். ஆனா அந்த வாங்கி விற்கிறவங்களுக்கு ஐயாயிரம் கிடைக்குது. ஆனா இந்த காலாகாலமா இந்த கூலிக்கு போராடுற நெசவாளிகள், கூலி தொழிலாளர் நெசவாளர்களும், ஒரு தொழிலாளி நெசவு பண்ணா ஒரு குடும்பம் வாழுது. ஒரு குடும்பத்துல வாழணும்னு சொன்னா இன்னைக்கு எத்தனை வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி நமக்கு வாழ வேண்டியதா இருக்குது. ஒரு காலத்து ஒரு காலத்துல சாதாரணமா வாழ்ந்துடலாம். இன்னைக்கெல்லாம் அப்படி வாழ முடியாது. இன்னைக்கு ரெண்டு ஒரு சேலை நெய்யறதுக்கு ரெண்டு பேர் இல்லாம ஒரு தறி ஓட்ட முடியாது. ஒரு நெசவு பண்றவங்கள இடத்துல போய் பாத்தீங்கன்னா. ஆனா இதுல ஒரு மூணு கேட்டகரி இருக்கு. ஒண்ணு நெசவாளி, இன்னொன்னு மாஸ்டர் வீவர், இன்னொன்னு முதலாளி. இந்த முதலாளிக்கு மாத்திரம்தான் வறுமையா என்னமோ தெரியல. அது அவங்க கடைகளை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா பிரான்ச் பிரான்ச்சா கடைகள்.
ம்
இப்போ கைத்தறி நெச வில்சன் சார் அருமையா பேசினாரு. ஆஹ் நெய்கிற இடம் தூசி, விற்கிற இடம் ஏசி, நெய்கிறவன் ஏழை, வாங்குறவன் பணக்காரன். அப்போ இந்த நாட்டுல நுகர்வோர் வந்து எந்த இடத்துலயுமே நெசவாளர்கள் கூலி உயர்வு பண்றதற்கு யாரும் தடையாவே கிடையாது. இங்க அரசாங்கம் பாருங்க, ஜிஎஸ்டி போடுமா அஞ்சு பர்சன்ட், ஓகே உடனே அஞ்சு பர்சன்ட். மின் உயர்வு பண்ணணுமா, அவங்க தேவைக்கு மாத்திரம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு எவ்வளவு வேணாலும் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும், கூலி உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டா மாத்திரம் காதுக்கே எட்டுறது இல்லை.
ம்
இந்த நாட்டுல நம்ம ஜெயா டிவியை தவிர எந்த டிவி சேனலும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை எடுத்து விவாதம் பண்றதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெக்கக்கேடான நிகழ்வு. ஏன்னா உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாத வாழ்க்கையை நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு நம்ம நாட்டுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை எப்படி சரி பண்றதுங்கிறது எல்லா அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனால் செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க. செயல்படுத்தினா எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வரப்போறதும் இல்லை. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். நீங்க ஒரு பட்டு புடவையை எடுத்து நூறு ரூபா நூறு ரூபாய் கூலி உயர்வு பண்ணிட்டு அந்த நூறு ரூபாயை சேர்த்தி இருநூறு ரூபாயா விற்க போறீங்க. அந்த இருநூறு ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வந்துட போது அரசாங்கத்துக்கு உங்களோட தயாரிப்பை விற்கிறவனுக்கு லாபம் பத்து பர்சன்ட்னா அதுக்கு அறுபது ரூபாய் வந்துட்டு போகுது. இதுல எந்த இடத்துல விற்கிறவனுக்கு நஷ்டம் வருது, இல்ல அரசாங்கத்துக்கு நஷ்டம் வருது? ஏன் இந்த மாதிரி நெசவாளிக்கு கூலி உயர்வு கொடுக்க முடி கூடாது? அப்ப என்னன்னா ஏத்தி வித்து அந்த நெசவாளிகளுக்கு கூலியா கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு தடை எதனால இந்த நாட்டுல வருதுங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா என்னை பொறுத்த வரைக்கும். நான் இந்த எழுபத்தஞ்சு வயசு வா வாழ்க்கையில நெசவு தொழில வந்து நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்னமோ தெரியல, வறுமை வறுமை வறுமைன்னு சொல்லி நெசவாளி விவசாயிகளுக்கு மாத்திரமே இந்த ஒரு சாபக்கேடு மாதிரி. இப்போ ஒரு செல்போன் கம்பெனி வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த செல்போன் செல்போன் கம்பெனியில செல்போன் வேலைக்கு சேரும் போது ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னா அந்த செல்போன் விலையில ஏத்தி அந்த செல்போனை வித்துடுறாங்க. அதே மாதிரி ஒரு நம்ம உபயோகப்படுத்துற பொருள் ஒரு டூத் பேஸ்ட் ஆகட்டும், அதையும் கூட தயார் பண்ணும் போது சம்பளத்துக்கு உண்டான வச்சு சம்பளத்தை வித்துடுறாங்க. அதே மாதிரி ஏன் இந்த நெசவாளிகளினுடைய சம்பளத்தை ஏற்றி அந்த துணியில ஏத்தி இந்த நெச நெசவாளி கூலியா கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு தடை ஏதாவது இருக்கிறதா? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த தடையும் இல்லை. இதெல்லாம் நுகர்வோருக்கு தானே பிரச்சனையே தவிர வியாபாரிக்கு எங்க பிரச்சனை இருக்கு? இதுல இதுல இடையில இருக்கிறவங்களுக்கு தான் சம்பாரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, வாங்குறவங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இது அரசாங்கம் தான் இந்த வந்து யோசிக்கணுமே தவிர மக்கள் வந்து என்னைக்குமே வந்து வறுமை வறுமைன்னு சொல்லி சொல்லி அப்படி பழக்கப்பட்டு போச்சு. இப்போ
டாக்டர் காரப்பன் டாக்டர் காரப்பன் இதுல ஒரு சமூக நிலையை நான் அவதானிக்கிறேன். எப்படி பார்க்கிறேன்னு சொன்னா, இந்த ஓஇ மிஷினை பத்தி நான் கொஞ்சம் சொன்னேன், ஸ்பின்னிங் மில்லோட. இப்போ எனக்கு என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள் ரொம்ப தொழிலாளிகள் இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது மாதம் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து இதே தொழிலாளர்கள் போராட்டம் செஞ்சிருக்காங்க.
ஆமா
இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துல மறுபடியும் போராட ஆரம்பிச்சிருக்கீங்க. அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன், என்னதான் நடக்குது?
ஆமா இந்த நாட்டுல ஒரு ஒரு தகுதி, அதாவது அடிப்படை தகுதியே இல்லாத தொழிலாளி யாருன்னு கேட்டா நெசவாளி தான். ஏன்னா அவங்களுக்குன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு கணக்கெடுப்பு இல்லை. ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல் இருக்குன்னு நினைக்கிற பத்தா பத்து கோடி ரூபா நெசவாளர் கணக்கெடுப்புக்கு எடுத்தாங்க, எடுக்கவே இல்லை. இன்னும் அரசாங்கத்துக்கு வந்து கூட்டுறவு சொசைட்டி இருக்குங்கிறது ரொம்ப வசதியா போச்சு அவங்களுக்கு. கூட்டுறவு சொசைட்டில தறியே கிடையாது.
ஓகே ஓகே
அந்த தறியில ஆனா ஒதுக்குற பணம் போற கூட்டுறவு சொசைட்டிக்கு தான்.
ஆ
ஆனா பிரைவேட்ல தான் லட்சக்கணக்கான தறி இனி பிரைவேட்ல தான் இருக்கு. இந்த பிரைவேட்ல வாங்கி விற்கிற முதலாளிகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல பிரான்ச் பிரான்ச்ச கடைகளை ஓபன் பண்ணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா கூலி கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க. ஆனா இவங்க வாங்கி கொடுக்க ஒரு இடையில ஒரு தடையா இருக்கிறது அரசாங்கம் தான்.
ம்
அரசாங்கம் ஸ்டெப் எடுத்தா ஒண்ணும் இல்லை, சட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு ஆண்டு அகவிலைப்படி உயருது, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு நீ உயர்த்தி சட்டம் போட்டு போக வேண்டியது தானே.
ம்
இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ம் ம்
ஆனா அதுக்கு ஒண்ணு செய்ய மாட்டேங்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இந்த கைத்தறி கைத்தறி தொழில்ல மிக பெரிய மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலா இருக்கிறதுக்கு முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் அன்றாடம் தன்னோட முதலாளிகளோடயே இருக்க வேண்டியதா இருக்குது.
ம்
அவங்க கூட பழ நெருங்கி பழக வேண்டியதா இருக்குது. அதனால அவங்க ஏற்றத்தாழ்வுகளை வந்து சந்திச்சு பேச வேண்டியதா இருக்கு. அதனால நடைமுறை கொண்டு வர முடிய மாட்டேங்குது. அரசாங்கம் வந்து சட்டத்தின் மூலமாக நெசவாளிகளை கணக்கெடுத்து தனியார்கிட்ட இருக்கிற நெசவாளர்கள் எத்தனை பேர், சொசைட்டில இருக்கிற நெசவாளிகள் எத்தனை பேர்னு பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் தான் சொசைட்டில இருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நெசவாளர்கள் தனியார்கிட்ட இருக்காங்க. இந்த தனியார்கிட்ட இருக்கிற நெசவாளிகளுக்கு கூலி உயர்வு கொடுக்கிறது ரொம்ப எளிது. சட்டத்தின் மூலமாக அகவிலைப்படி உயர்வுக்கு ஏற்ற ஈஸியா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்குறவங்க யாரும் நாங்க தக்காளி விலை ஏறி போச்சு ஐயோன்னு சொல்ல போறது இல்ல, வெங்காய விலை ஏறி போச்சு ஐயோன்னு சொல்ல போறது இல்ல.
சரி, ஓகே ஓகே
பட்டு சேலை ஏறினால், நூறு சேலை விலை ஏறினால், டிசைன் சேலை சரியா இருந்தால் எவ்வளவு விலை வேணா கொடுத்து எடுக்க இன்னைக்கும் தயாரா தான் இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
உதாரணம் இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு வட இந்தியா சேலைகள் முந்நூறு ரூபாய்க்கு கிடைச்சாலும் இன்னைக்கு கைத்தறி சேலை ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு தான் இருக்கு.
சரி,
ஆனால் அதே சமயத்துல இந்த நாட்டில் நாகரீகம் மக்களுடைய பணக்கார வச பணம் படைத்தவர்களுடைய அடையாளங்களை காட்டுவது நெசவு தொழில் தானே தவிர அந்த நெசவு தொழிலாளிகளுடைய அடையாளத்தை இத்தனையும் எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நெசவாளி மாத்திரம் அடையாளமே காணாமல் இருக்கிற இடத்துக்காமல் போய்விடுவானோ என்ற பயம் என்னுள்ள ஏற்படுதுங்கிறது.
நிச்சயமா வாழ்க்கை. நன்றி டாக்டர் காரப்
இதற்கு என்
doctor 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 Karappan doctor Karappan உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய வேதனைகள், ஒரு கல்வியாளராக மக்கள் போராட்டத்தின் பால் எழுபது ஆண்டுகள் உங்களுடைய அனுபவத்தை மிக கண்ணீரோடு அரசுக்கு நீங்கள் பகிர்ந்திருக்கிறீர்கள்.
பொதுவா இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி, வாயில தான் திங்கணும், இடுப்புல தான் உடுத்தணும். இதை விட்டு வேற வழியே கிடையாது. உலகத்துல எந்த நவீனம் வேணும்னாலும் வரலாம், அது சவி சௌகரியத்துக்காக த பயன்படுமே தவிர இந்த இரண்டு தொழில் இருந்தா மாத்திரம்தான் மற்ற துறைகளை நீங்க அனுபவிக்க முடியும். ஒரு மனிதன் நிர்வாணமா போய் நான் நல்லா அனுபவிக்கிறேன்னு சொன்ன சாத்தியம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு கூட ஒரு காஞ்சிபுரம் ஒரு பட்டு புடவையை எண்ணிலடங்கா விலை கொடுத்து வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் விற்கிறதுக்கும் தயாராக இருக்கிறார்கள். அந்த நெய்வதற்கு நெசவாளிகளுக்கு தான் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஒரு அரசாங்கம். குமார் சார் சொன்னார், ஒரு கௌரவம், மரியாதை. உங்களுக்கு தெரியுமா, இந்தியா சுதந்திரம் வாங்குறது நெசவாளர்களை காட்டித்தான் மகாத்மா காந்தி. இன்னைக்கு வரைக்கும் தேசிய விருது மகாத்மா காந்தி பேர்ல ஒரு விருது கொடுக்கறது இல்லை. அண்ணா பிறந்தது காஞ்சிபுரத்துல, காஞ்சிபுரம் நெசவாளி குடும்பத்துல இருந்து வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அண்ணா பேர்ல எந்த விருதும் கொடுக்கறது இல்லை. ஒரு சுயமரியாதை என்கிறதே இந்த தொழிலுக்கு இல்லாம போனது மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணம். ஏன்னா இது மக்கள் மத்தியில் போய் சேர்றது இல்லை. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு கேவலமான ஒரு விளையாட்டுக்கு டிக்கெட் வாங்கி பார்க்கிற மக்கள் இருக்கிற அந்த ஊர்ல ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமா கூலி சேலையை வித்து அந்த நெசவாளிக்கு அந்த கூலியை கொடுக்க முடியாதா என்ன? முடியும். ஆனா என்னன்னா அந்த விளையாட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் கூட இந்த நெசவாளிகளுக்கு கொடுக்கறது இல்லை. இந்த வருஷத்துல நெசவாளிகளை பத்தி எத்தனை வாட்டி பேசினாங்க, விளையாட்டுத்துறையை பத்தி எத்தனை வாட்டி பேசினாங்கன்னு நீங்க சொன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம ஜெயா டிவி இருக்கிறதுனால நாம ஏதோ நெசவாளிகள்னு சொல்லி போட்டு கௌரவமா பேசிட்டு இருக்கோம். இதை விட்டு வேற எந்த இடத்துலையும் பேசுவதற்குண்டான நாதி எங்களுக்கு கிடையாது.
ம்
அப்படி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டிய ஒரு தொழிலாளி இன்னைக்கு இருக்கிற தெரியா தெரியாமல் என்னோட தொழில் என்னோட போகட்டும்னு சொல்லி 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 இப்போ அது என்னோடயே போயிடு போல இருக்கு. எனக்கு வயசு இப்ப எழுபத்தஞ்சு ஆச்சு. இப்ப நான் போனா எனக்கு அடுத்தது என் பிள்ளைகள் இல்லை.
பாருங்க.
ஆனா இதே நிலைமை இப்படியே போயிடுச்சு இருந்ததுன்னா எதிர்காலத்துல எந்த துறையில நாம பெரிய அளவு சாதிக்க முடியும்? ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். சேலத்துல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் அதிக தொழிலதிபர்கள் இருக்கிறது எந்த துறையில? ஜவுளி துறையில, அதாவது டெக்டைல்ஸ், கைத்தறி. அப்ப தொழிலதிபர்கள் இவ்வளவு பேர் இருக்கும்போது அதை சார்ந்த தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த தொழிலாளர்களுக்கு என்ன வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜீரோ. அது கைத்தறியானாலும் விசைத்தறியானாலும் தொழிலதிபர்கள் தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்பது போல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி தனக்கான வாழ்க்கையை விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்களே தவிர அந்த தொழிலாளர்களை பற்றி சிந்திப்பதே இல்லை என்பதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக
நானும் தொழிலதிபர்கள் தான், ஆனாலும் அந்த வலி என்னோட போயிடுமோங்கிற ஏக்கம் எனக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு அரசாங்கம் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
கண்டிப்பா ஐயா காரப் காரப்பன் ஐயா, நாங்கள் உங்களுடைய வலிகளை பங்கு கொள்கிறோம் மட்டுமில்லை, எமது தொலைக்காட்சி எப்போதும் விளிம்பு நிலை மக்களுடைய எதிர்கால தேவைகளுக்காக நிச்சயமாக உறுதியாக போராடுவோம்.
ஆனா ஒரு
ஒரு கல்வியாளராக, ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக பேசுகிறீர்கள்.
கண்டிப்பா.
உண்மையிலேயே மனம் வலிக்கிறது. உணர்வுபூர்வமாக சில நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய நாம் இவற்றில் மிக அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அரக்கன் உள்ளம் நிறைந்த கடும் பாறைகள் போன்றவர்களையும் உங்களுடைய குரல் கசிய வைக்கும். ரொம்ப நன்றி எம்முடைய நிகழ்ச்சிக்காக வந்தது.